அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் அன்பும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு புதிய ஸலவாத்து தான். ஆனால் இந்த ஸலவாத்தினுடைய பெயரே அன்பு ஸலவாத். இந்த ஸலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அன்பும் நமக்கு கிடைக்குது, இன்னும் ரசூல்லாவினுடைய முஹப்பத்தும் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரெண்டுமே கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய அன்பும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இரு உலகிலும் நமக்கு வெற்றி தான். ரசூல்லாவினுடைய முஹப்பத் கிடைச்சிருச்சு அப்படின்னா மறு உலகில் நம்ம ஜெயிக்கலாம். ஏன்னா நாளை மறுமை நாளில் ரசூல்லாவினுடைய பொருத்தம் முஹப்பத் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு சொர்க்கவாசியாக மாற முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்காகவுமே ரசூல்லா தனித்தனியாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவாங்களாம். அவங்களுடைய மன்றாட்டம் மட்டும்தான் அன்றைய தினத்தில் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். வேற எந்த நபிமார்களுமே அல்லாஹ்விடத்தில் நெருங்க முடியாது. எல்லா மக்களுமே போய் ஒவ்வொரு நபிமாரையாக கேட்பாங்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கேட்பாங்களாம், தந்தையே நீங்கள் எனக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க அப்படிங்கும்போது அந்த தகுதி எனக்கே இல்லைப்பா, நீ ரசூல்லா கிட்ட போயிடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நபிமார்களுமே தள்ளி தள்ளி கடைசியில் நம்ம ரசூல்லா கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து நிற்போம். அவங்களுடைய பேச்சை மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். வேற யாருமே அந்த நேரத்தில் பேசவே முடியாது. ஏன்னா அல்லாஹாலா அந்த நாளில் மிக கோபமான ஒரு முகத்தை காட்டுவானாம். ரசூல்லாவினுடைய அழுகையும் கண்ணீரும் மட்டும்தான் அந்த நாளில் அல்லாஹினுடைய கோபத்தை கரைக்குமா. ஒவ்வொரு மக்களுக்காகவும் தனித்தனியாக ரசூல்லா மன்றாட போகிறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவு ரசூல்லாவினுடைய சுன்னத்துக்களை பின்பற்றணும், அவங்க மேலே எந்த அளவு அன்பு காட்டணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அவங்க மேலே நம்ம அன்பு காட்டணும், இம்மை மறுமை வாழ்க்கை நமக்கு வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நபி உங்க மீது அதிக அளவு ஸலவாத்து சொல்லணும். நபி உங்க வாழ்க்கை முறையவே இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நிறைய சுன்னத்துக்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முறையிலையும் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அதோட சேர்த்து நம்மால் முடிஞ்ச அளவிற்கு ஸலவாத்துக்களை அதிகப்படுத்தணும். அதனால தான் ரசூல்லா ஒரு சஹாபி அவங்க கேட்டிருக்காங்க, அதாவது ரசூல்லாவே என்னோட வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நான் எந்த மாதிரி அமல் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது ஸலவாத்தை அதிகப்படுத்துங்கன்னு சொன்னாங்களாம். அது எந்த அளவுன்னு கேட்கும்போது உங்களோட வாழ்க்கையில் முழு நேரமும் ஸலவாத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எந்த அளவு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆனால் நம்மள எத்தனை பேர் ஸலவாத்துக்கு நம்ம நேரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நபியவங்களுடைய அன்பையும் அல்லாஹினுடைய அன்பையும் நாம் நிமிடத்தில் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஸலவாத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு முறை ஓதுனாலே அல்லாஹாலா நூறு நன்மைகளை எழுதுவான், நம்முடைய நூறு தேவைகளை கபூலாக்குவான், நூறு பாவங்களை மன்னிப்பான், நூறு ரஹ்மத்தான பார்வையை நம்ம மீது பார்ப்பான். இன்னும் நூறு உஹது மலையின் அளவிற்கு சதக்கா செய்த நன்மையை நமக்கு அல்லாஹாலா கொடுப்பான். எப்படிப்பட்ட சிறப்புகளை வச்சுருக்கான் பாருங்க. ஏன்னா சலவாத்திற்கு அந்த அளவு சிறப்பு இருக்குது. இதை நம்ம சொல்லக்கூடிய காலமெல்லாம் வானவர்கள் நமக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை விட சிறந்த அமலை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. ஏன்னா ஏதாவது நம்முடைய துவாவிற்கு தடைகள் இருந்தது அப்படின்னாலும் இந்த சலவாத்தை ஓதும்போது அல்லாஹாலாவினுடைய கருணை கொண்ட உள்ளமானது மிகவும் இறங்கி வந்து நமது தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரும். அப்படிப்பட்ட வல்லமை இந்த சலவாத்திற்கு உள்ளது. எனவே இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை நீங்கள் பார்த்து நீங்கள் வெறும் பத்து முறை ஓதிட்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படி வளமாக இருக்கணும்னு அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு முறை சொன்னால் அல்லாஹ் நமக்கு நூறு முறை அவனுடைய கிருபையான கருணையான பார்வை கொண்டு நம்மளை பார்க்குறான். நூறு தேவைகள் கபூலாகும். நீங்கள் பத்து தடவை ஓதுங்க, உங்களுக்கு ஆயிரம் தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த சலவாத்தை நீங்கள் உள தூய்மையோட ரசூல்லாவின் மீது உண்மையான அன்போட நீங்கள் வெறும் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவியை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவியை கண் முன்ன நீங்கள் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இன்று இரவுக்குள்ள உங்களுடைய தேவைகள் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய காரியத்தில் அல்லாஹ் எந்த அளவு உதவி செய்கிறான் அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு செலவாத். இப்போ அந்த செலவாத் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சலவாத்துல் ஹுப்பி. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மது வ அலா ஆலிஹி சலாத்தன் தகூனு லனா தரீக்கல் லி குர்பிஹி வ தஅகீதன் லி ஹுப்பிஹி வ பாபன் லி ஜம்இனா அலைஹி வ ஹதியத்தம் மக்பூலத்தன் பைன யதைஹி வசல்லிம் வ பாரிக் கதாலிக அபதன் வ அர்ல அன் ஆலிஹி வ சஹ்பிஹிஸ் ஷுஅதாஇ வக்சுனா ஹுலலர் ரிலா வல் துஃப் பினா பிலுத்ஃபிக ஃபில் கலாஇ. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து இந்த செலவாத்தை நீங்கள் வெறும் பத்து முறை ஓதுங்க அல்ஹம்துலில்லாஹ். கடைசிக்கு உங்களால் ஓத முடியலன்னா ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு பாருங்கள். அல்லாஹினுடைய அன்பும் ரசூல்லாவினுடைய முஹப்பத்தும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் எளிதாக்கி தருவான். நடக்காத காரியத்தை கூட இந்த சலவாத்து உங்களுக்கு நடத்தி தரும். எனவே இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நான் மிக முக்கியமான மூன்று விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
முதல்ல இந்த ஸலவாத்து ஓதுறதை நம்ம வழக்கமாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாம், அல்லாஹ் பொருந்தி கொள்வானாம். அதனால் நம்முடைய தேவைகளை அவனிடத்துல ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இதை ஓதுங்க. அடுத்தது பரக்கத் ஏற்படணும், வாழ்க்கையில் வறுமையே இருக்கக்கூடாது அப்படின்னா வாழ்வில் வளமை வருவதற்கு சுபுஹு தொழுகைக்கு பிறகு நூறு தடவையும் இஷா தொழுகைக்கு பிறகு நூறு தடவையும் ஓதுவதை வழக்கமாக்கி கொண்டால் வறுமை விலகி வசந்தம் நிலைக்கும். எனவே பரக்கத் அதிகமாக வேணும், செல்வத்தில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் சுபுகுக்கு பின்னாடியும் இஷாவுக்கு பிறகும் நீங்கள் நூறு முறை இந்த ஸலவாத்தை நீங்கள் வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அன்பின் காரணமாக உங்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். அடுத்தது இறைவனின் நேசத்தையும் அவனது நெருக்கத்தையும் அடைய வேண்டுமென்ற ஆசை உள்ளவர்கள் இந்த ஸலவாத்தை அனுதினமும் அதிகம் அதிகம் ஓதி வந்தால் எண்ணங்கள் ஈடேறும். அதாவது நமது காரியங்களும் நமக்கு நடக்கும், அல்லாஹ்வினுடைய அன்பும் நெருக்கமும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்குது அப்படின்னா, ரசூல்லாவினுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த ஸலவாத்தை நம்ம எல்லோருமே அன்றாடம் ஓதக்கூடிய வழக்கமுடையவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இரு உலகிலும் நம்ம வெற்றியாளராக தான் இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த ஸலவாத்தை இன்றைய ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு இருக்கும். அல்லது ஓத முடியலை அப்படின்னா கண்டிப்பாக மற்ற நாட்கள்லேயும் இதை நம்ம தாராளமாக ஓதலாம், பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். எனவே இந்த வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, துஆவிற்கு பதில் கிடைக்கக்கூடிய, அல்லாஹ்வினுடைய அன்பை நமக்கு நிரந்தரமாக்கி வைக்கக்கூடிய இந்த அற்புதமான ஸலவாத்தை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.